ஆகிரத்து நமக்கு பெரிதாக தெரிந்திருந்தால் மௌத்தை நாம் நேசிப்போம் என்று சொன்னதும், சதக்த, நீங்க சொன்னது உண்மைதான் என்று சொல்லிவிட்டு, மாலனா இந்தல்லாஹி கதன், நாளை மறு உலகத்தில் அல்லாஹ்விடத்துல நமக்கு என்ன கிடைக்கும், ரப்புல் ஆலமீன் நம்முடைய இரட்சகன் நமக்கு என்ன தருவான், அவனிடத்தில் நமக்கு என்ன இருக்கிறது? யஅருது அமலக அலா கிதாபில்லாஹி அஸ்ஸ வஜல்ல தஜிது தாலிக, உங்களினுடைய செயல்பாடுகளை நீங்கள் குர்ஆனுக்கு முன்னால எடுத்து காட்டுங்க. குர்ஆனை வச்சுக்கங்க, குர்ஆன் பேசுது இல்லையா, அதுக்கு முன்னால உங்களுடைய அமல்களை எடுத்து காட்டுங்க, அது உங்களுக்கு என்ன செய்யும், பதில் சொல்லும். வாயினா அஜிதுஹு ஃபீ கிதாபில்லாஹி தஆலா, நான் எப்படி அதை அது பேசுவதை நான் புரிந்து கொள்ள முடியும்? அல்லாஹ் சொல்றான், குர்ஆன் பேசுகிறது, இன்னல் அப்ரார லஃபீ நயீம் வ இன்னல் ஃபுஜ்ஜார லஃபீ ஜஹீம். நல்லவர்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வழிபட்டு அவனுடைய திருத்தூதருக்கு வழிபட்டு வாழ்ந்த சாலிஹீன்கள் ஃபீ நயீம், அவர்கள் ஜன்னத்து நயீமிலே இருப்பார்கள், சுகத்திலே இருப்பார்கள். ஆசையிலும் ஆர்வத்திலும் அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட பாக்கியத்திலும் அவர்கள் வாழ்வார்கள். வ இன்னல் ஃபுஜ்ஜார லஃபீ ஜஹீம், இதற்கு மாறாக மாற்றமாக வாழ்ந்தவர்கள் நரகத்திலே வீழ்ந்து கிடப்பார்கள். இதுதான் அல்லாஹ்விடத்திலே உள்ளது என்று சொன்னதும், இதன் ஐன ரஹ்மத்துல்லா ஃபைன ரஹ்மத்துல்லா, நீங்க சொல்றது சரி, ஆனால் அதே சமயத்தில் இந்த பாவிகள் எல்லாம் நரகத்திலே வீழ்ந்து கிடப்பார்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்களே, அப்படியானா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து என்ன ஆச்சு அப்படின்னு இவர் கேட்கிறார், கலீஃபா கேட்கிறார். அவங்க சொல்றாங்க, அதுக்கும் குர்ஆன் ஆயத்தை, இன்ன ரஹ்மத்துல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன், இந்த ரஹ்மத்து யாருக்கு நெருக்கமாக இருக்கிறது தெரியுமா? முஹ்சினீன்களுக்கு. யார் முஹ்சினாக இருக்கிறாரோ, நல்லது செய்கிறாரோ, நல்லதை நாடுகிறாரோ, ஒருவேளை அறியாமல் தவறு நிகழ்ந்து விட்டாலும் கூட தவறு நிகழ்ந்து விட்டதே என்று வருத்தப்படுகிறாரோ அவருக்கு கரீபாக இருக்கிறது, நெருக்கமாக இருக்கிறது, அவருக்குத்தான் அந்த ரஹமத்து கிடைக்கும். மாறாக அல்லாஹுவையும் அவனுடைய திருத்தூதரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துச்சமாக மதித்து வாழக்கூடியவனுக்கு ரஹமத்து இருக்காது என்று அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹுவிடத்திலே அபாஹாசிம் நாளை மறு உலகத்திலே அல்லாஹுவிடத்திலே வருவது என்பது எப்படி எப்படி வருவாங்க எப்படின்னு கேட்டதும், வம்மல் முஹ்சினு கல் காயிபி யக்தமு அலா அஹ்லிஹி, முஹ்சின் நல்லுபகாரம் செய்து அடுத்தவர்களுக்கு உதவி, அடுத்தவர்களுடைய கஷ்டத்திலும் துன்பத்திலும் பங்கு பெற்று அல்லாஹும் அவனுடைய திருத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏவிய வழியின்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்ட முஹ்சினான அந்த நல்லவர் இருக்கிறாரே, அவர் அல்லாஹ்விடத்திலே வருவார். எப்படி வருவார் தெரியுமா? ஒரு வெளியூருக்கு சென்று பல ஆண்டு காலங்கள் தொழிலிலும் வியாபாரத்திலும் ஈடுபட்டு தன்னுடைய குடும்பத்திற்கு நிறைவாக சம்பாதித்து விட்டு திரும்பி வரக்கூடியவர் எப்படி வருவார்?
பிள்ளைகளுக்காக உடைகள், உணவுகள், பண்டம் எல்லாம் வைத்துக் கொண்டு பிள்ளைகளை பார்க்கணும், மனைவி மக்களை பார்க்கணும், தாய் தகப்பனை பார்க்கணும் என்று ஆர்வத்தோடும் ஆவலோடும் வருவார் அல்லவா? அது போன்று முஹ்சின் அல்லாஹ்விடத்திலே வருவார், சந்தோஷமாக வருவார். அதே சமயம் முசீ என்று சொல்லக்கூடிய இந்த பாவிகள் அல்லாஹ்விடத்திலே எப்படி வருவார்கள் தெரியுமா? ஓடி போன அடிமையை போன்று, அடிமையை இழுத்து கொண்டு வரப்படும். அவர் வரமாட்டார், பிடித்து இழுத்து வரப்படும். அப்படிப்பட்ட நிலையிலே அவர்கள் வருவார் என்று சொன்னதும் அழ ஆரம்பிச்சிட்டார் சுலைமான் பின் அப்துல் மலிக் ஹலீஃபா. அப்படி அழுகிறார், அழுது தாடிகள் எல்லாம் நிறை நிறைந்து விட்டது. யா அபா ஹாசிம் கைஃபலனா அன் நஸ்லுஹ, நாம சீராக வாழ்வது எப்படி என்று கேட்டதும், ததவுன அன்குமுஸ் சலஃப ஒ ததஹல்லவுன பில் முருஆ, நாம பெரிய பதவியில இருக்கிறோம், அந்தஸ்துல இருக்கிறோம் என்ற கௌரவம் பெருமையெல்லாம் விட்டுருங்க. பதவியில இருக்கக்கூடியவர்கள், நம்ம பெரிய பதவியில இருக்கிறோம், நிரந்தரமானது, அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்ற ஆசைகளை வளர்த்து கொண்டு பதவிகளையும் பெருமைகளையும் கௌரவத்திலையும் வாழ்வதை விட்டுவிட்டு வததஹல்லவுன பில் முருஆ, மனித நேயத்தோடு வாழ வேண்டும். அடுத்தவர்களும் நம்மை போன்ற மனிதவர்கள் தான், அவர்கள் எங்கிருந்து வந்தார்களோ அங்கிருந்து நாமளும் வந்திருக்கிறோம் என்ற சிந்தனையோடு வாழக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் எப்படி ஆகிவிடும்? உங்களுக்கு சுல்ஹு கிடைத்துவிடும். அதுதான் உங்களுக்கு இறைவனோடு இணக்கமாக கூடிய வழி என்று சொல்லி காட்டினார்கள். திருப்பி ஹலீஃபா கேட்கிறார், ஹாதல் மால் மஸ்ஸபீலு இலா தக்வல்லாஹி ஃபீஹி, அல்லாஹ் தஆலா நிறைய செல்வத்தை தந்திருக்கிறான். செல்வம், இந்த செல்வத்தினுடைய விஷயத்திலே இறையச்சம்ங்கிறது இருக்கா? செல்வத்திலேயும் இறையச்சம் என்பது இருக்கிறதா? இருந்தால் அது எப்படி என்றது நிச்சயமாக இருக்கிறது. செல்வம் இருக்கிறதை பற்றி குற்றம் அல்ல. சொல்லிவிட்டு இதா அகல்துமூஹு பிஹக்கிஹி, அந்த செல்வத்தை ஹக்கின் வழியிலே நீங்கள் பெற்றிருக்கணும், தவறான வழியிலே பெற்றிருக்க கூடாது, ஹக்கு வழியிலே பெற்றிருக்கணும். அநியாயமாக அட்டூழியம் செய்து வரியையும் கஷ்டத்தையும் அவர்கள் மீது, மக்கள் மீது போட்டு அவர்களை கசக்கி பிழிந்து நீங்கள் எடுத்திருக்க கூடாது. மாறாக ஹக்கின் வழியிலே அதை சம்பாதித்திருக்க வேண்டும். வ வதஅத்துமூஹு ஃபீ அஹ்லிஹி வ கஸம்துமூஹு பிஸ்ஸவியா வ அதல்தும் ஃபீஹி பைன ரஐயா. ரெண்டாவது, செலவழிக்கும் பொழுதும் அதை சரியான வழியில செலவழிக்கணும். ஏன் காசு தானேன்னு கண்ட வழியெல்லாம் செலவழிக்க கூடாது, அதுவும் அதனுடைய ஹக்குக்கு மாற்றமானது. அதே சமயத்தில் மக்களுக்கு நீங்கள் பங்கு வைப்பதாக இருந்தாலும் கூட நடுநிலையாக நியாயமான நிலையிலே பங்கு வைக்கணும். உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கலாம், அந்த பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்கும் பொழுது ஒரு பிள்ளை உங்களுக்கு ரொம்ப உகப்பானவராக இருக்கிறாரு, இன்னொரு பிள்ளை உகப்பு கொஞ்சம் குறைவானவராக இருக்கிறாரு, இவருக்கு ஒரு பத்து லட்சமா அவருக்கு அஞ்சு லட்சமா கொடுக்கக்கூடாது, பத்து லட்சமா கொடுத்துடணும். ரெண்டு பேரும் நீங்க பெற்றெடுத்த பிள்ளை, அந்த அடிப்படையில் நீங்கள் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். இது நீங்கள் பெற்ற பிள்ளைக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய உங்களுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய பிரஜைகள் அத்தனை பேருடைய விஷயத்திலையும் நீதி நேர்மையோடும் நியாயத்தோடும் நீங்கள் சமமாகவும் நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்காக நியாயமாக நீங்கள் செலவழிக்க வேண்டும் என்று சொன்னபோது அடுத்த ஒரு கேள்வி கலீஃபா கேட்கிறாங்க, மன் அஃதலுன் நாஸ், மக்களிலே மிகச் சிறந்தவர் யார் என்று கேட்டபோது உலுல் மரு முருவாத்தி ஒத்துகா, யாரிடத்தில் இரையச்சம் என்பதும் மனித நேயம் என்பதும் மனித குணங்களும் நிறைந்திருக்கிறதோ அவர்தான் அஃதலுன் நாஸ். இதுல கூட துக்காவை ரெண்டாவது சொல்றாங்க. சொல்லிட்டு முதலாவதாக மனிதன் மனிதனாக வாழணும், அடுத்த மனிதனுக்கு சங்கடம் தரக்கூடியவனாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலே அவன் அல்லாஹ்வுக்கு நேயவனாக ஆகிவிடுவான். எனவே மனிதன் மனிதனாக வாழக்கூடியவனாக, மனித நேயத்தை பேணக்கூடியவனாக அவன் இருக்க வேண்டும், இரையச்சத்தோடும் அவன் வாழ வேண்டும். அவன் தான் மனிதர்களிலே மிகச் சிறந்தவர் என்று சொன்ன போது ஒமா அதலுல் கௌமியா அபா ஹாசிம், அபா ஹாசிம் அவர்களே, அஅதலுல் கௌமியார், ஒரு கூட்டத்திலேயே மிக நீதமானவன், மிக நேர்மையானவன், மிக உண்மையானவன் என்று யாரை சொல்லலாம் என்று சொன்னபோது Salamath Ibn Dheenar ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், கலிமத்து ஹக்கின் யகூலுஹா அல் மர்உ இந்த மை யகாஃபுஹு வ இந்த மை யர்ஜூஹு. அவன் யாருக்கு பயப்படுகிறானோ, ஒருத்தனுக்கு பயப்படுறான், ஒரு அரசனோ ஒரு பெரிய அதிகாரியோ, அவனுக்கு முன்னால் சத்தியத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு மனிதன், அதான் நீதியும் நேர்மையும். அவன்தான் மனிதர்களிலே மிக நேர்மையானவன். இன்னொன்று, ஒன்று தான் பயப்படக்கூடியவன், அவன் அடிப்பான், அல்லது பிடிச்சிருவான், சிறைப்படுத்திடுவான் என்ற நிலை இருந்த போதிலும் கூட அவனுக்கு பயப்படாமல் அந்த இடத்திலே என்ன செய்வது, சத்தியத்தை எடுத்துச் சொல்வது. இன்னொன்று, இந்தமை எரிஜூஹு, ஒருத்தனை ஆதரவு வைக்கிறான், பயப்படலை, அவர்கிட்ட போனால் நமக்கு கொஞ்சம் ஏதாவது கிடைக்குங்கிற ஒரு ஆதரவு இருக்கு, அவரை இவருக்கு உதவக்கூடியவராக இருக்கிறார். அவரிடத்துல போய் அவருடைய குறைகளை, சில குறைகளை சுட்டி காட்டினால் அந்த ஆதரவு தனக்கு இல்லாமல் போய்விடுமோ என்றெல்லாம் பயப்படாமல் அவருக்கு மத்தியிலும் சத்தியத்தை எடுத்து சொல்றார். இப்படி நடந்துக்கங்க, இப்படி செய்யுங்க, இது ஹலாலு, இது ஹராமு என்று சொல்லக்கூடியவனாக இருந்தால் அவன்தான் நீதமான மனிதன் என்று செய்தனா Salamath Ibn Dheenar ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஃபமா அஸ்ரா துஆ இஜாபத்தன் யா அபா ஹாசிம், துஆக்களிலே விரைவாக கபூலாகக்கூடிய துஆ எது? துஆக்களிலே விரைந்து கபூலாகக்கூடிய துஆ எது? துஆவுல் முஹ்சினி லில் முஹ்சினீன், நல்லவன் நல்லவர்களுக்காக கேட்கக்கூடிய துஆ. ஒரு நல்ல மனிதர் நல்ல மனிதர்களுக்காக கேட்கக்கூடிய துஆ இருக்கிறது. யாரும் துஆ கேட்கலாம், அல்லாஹ் எல்லாத்தையும் கபூல் செய்வான், அது வேறு விஷயம். பாவிகளுடைய துஆக்களை அங்கீகரிக்கிறான், அவர்களுடைய தௌபாக்களை ஏற்கிறான். ஆனால் விரைவான துஆ எது என்று கலீஃபா கேட்டபோது துஆவுல் முஹ்சினி லில் முஹ்சினீன், நல்லவர்களுக்காக ஒரு நல்லவன், நல்லதை நாடக்கூடியவர்களுக்காக ஒரு நல்லதை நாடுபவன், மனித நேயத்தை பேணக்கூடியவர்களுக்காக மனித நேயத்தை பேணக்கூடியவன் ஒரு துஆவை கேட்டால் அந்த துஆ மிக விரைவானதாக இருக்கும் என்று சொன்னார்கள். ஒமா அஃதலு சதகா, அடுத்த பத்தாவது கேள்வியை கேட்கிறார் கலீஃபா.